ஓ வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் பிரகாஷ் டாக்ஷன். பிரகாஷ் டாக்ஷன் இப்போ நான் எங்கே வந்திருக்கேன்னா சபரிமலை சன்னிதானம், ச அதான் கன்னிமூல கணபதி படிக்கட்டில் நிற்கிறேன். ஆக்சுவலாக நாங்கள் இருமுடி கட்டுறது பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சு காலைல பத்தரை மணிக்கெலாம் இருமுடி கட்டி கிளம்பிட்டோம். ஆனால் இங்கே நாங்கள் நிலக்கல்லுக்கு வந்தது பார்த்தீங்கன்னா காலையில் காலையில் எத்தனை மணிக்கு வந்திருப்போம்?
ஃபைவ் தேர்ட்டி
அஞ்சரை மணிக்கெலாம் நிலக்கல்லுக்கு வந்துட்டோங்க. அஞ்சு அஞ்சரை மணிக்கு நிலக்கல் வந்துட்டு கா பம்பாக்கு நாங்கள் பஸ்ஸு பிடிச்சி வரும்போது பார்த்தீங்கன்னா ஆறரை மணி ஆறரை மணிக்கு வந்தோம் நாங்கள்.
பம்பா ஆறு ஆறு ஆறரை
இப்போ கன்னிமூல கணபதி நிற்கிற டைம் பார்த்தீங்கன்னா இப்போ அஞ்சரை மணி.
அஞ்சரை.
ஆக்சுவலாக எல்லா மீடியாலையும் எல்லா நியூஸ்லேயும் சொன்னது என்ன சொன்னாங்கன்னா, காலையில் பதினோரு மணிக்கு, அதாவது இருபத்தி ஆறு பதினோரு மணிக்கு மேலே தான் யாரும் அலோட் கிடையாதுன்னு சொல்லிட்டு எல்லா நியூஸ் சேனல்லையும் போட்டாங்க. ஆனால் இங்கே என்ன சொல்லிட்டாங்கன்னா, நாங்கள் ஏழரை மணிக்கு வந்து நின்று பதினோரு மணி வரைக்கும் நிற்கும் போது என்ன சொல்லிட்டாங்கன்னா, பதினொன்றுலேருந்து அஞ்சு மணி வரைக்கும் அலோட் கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. ஆக்சுவலாக பதினோரு மணிலேருந்து அஞ்சு மணி வரைக்குமே நாங்கள் இங்கே வேஸ்ட்டாக நின்றுட்டு இப்போ அந்த அஞ்சு மணிக்கு கன்னிமூல கணபதி நிற்கிறோம். அதுவும் அடைச்சி வச்சு அடைச்சி வச்சு விட்றாங்க. இப்போ இப்போ காலியாக இருக்குங்களா, இங்கே ஒரு பார்ட் ஆஃப் கூட்டம் வரும். அது வந்தோடனே இந்த இந்த இருக்கிற கூட்டத்தை மேலே அனுப்புகிறாங்க. சத்தியமாக சொல்கிறேன், இந்த மாதிரி ஒரு ஒஸ்ட்டான ஒரு கேரளா ஒரு கவர்மெண்ட்டு, ஒரு கோஆர்டினேஷனே இல்லாத ஒரு கவர்மெண்ட்டை இங்கே ஃபஸ்ட் டைம் அனுபவிக்கிறேன். நான் மூணு வாட்டி தான் வந்திருக்கேன், நாலாவது வாட்டி. ஆனால் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை அனுபவிச்சதே கிடையாது. ஆக்சுவலாக பதினோரு மணிக்கு மேலே தான் யாரும் கிடையாதுன்னாங்க. அப்போ பதினோரு மணிக்கு உள்ளே இருக்கிறவங்களுக்காச்சும் மேலே அனுப்பிச்சிருக்கிறோம். அதையும் பண்ணாத, குழந்தைங்களுக்கு தண்ணி கிடையாது, பிஸ்கட் கிடையாது. முழுக்க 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 இது எப்படி சொல்கிறது, எவ்வளோ அராஜகம் முடியுமோ அந்த அளவுக்கு அராஜகமாக அந்த மாதிரி சூழ்நிலை தான் இவங்க எடுத்துகிட்டு போகிறாங்க. ஒன்று கூட ஒரு ஒத்துழைப்பே கிடையாது, ஒரு கேட்டால் ஒரு ரெஸ்பான்ஸ் கிடையாது. இப்போ பதினோரு மணிலேருந்து அஞ்சு மணி வரைக்கும் க்யூவில் நிற்கிறோம், நின்றுட்டே தான் இருக்கிறாங்க. ஒருத்தர் கூட ஒரு ஹெல்ப் எதுவுமே பண்ணலை. இப்போ இங்கே இருக்கிற கூட்டத்தை என்ன பண்ணுவாங்க, மேலே அனுப்புவாங்க. இங்கே காலியானவுடனே இந்த கா இந்த காலியாக இருக்கிறத ஃபில் பண்ணுறாங்க.
காமெடியா இல்லையாடா? காமெடி தானே?
இது கொஞ்சம் கூட இது எப்படி எதை நோக்கி இந்த தேவஸ்தானம் போர்டு இதை இப்படி பண்ணுறாங்க ஒன்றுமே புரியல. அதாவது நாங்கள் க இப்போ பொடியாறாங்க பாருங்கள், நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ இந்த வராங்களா, இப்போ இதை வந்தோடனே என்ன பண்ணுவாங்கன்னா, இதை இந்த இங்கே கயிறு போட்டு கட்டிட்டாங்க பாருங்க, கயிறு போட்டு கட்டிட்டாங்களா பாருங்க, அதை அதை தாண்டி போகக்கூடாதுன்னு திட்டுறாரு பாருங்க போலீஸ்காரு. இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, இங்கே இந்த கூட்டத்தை இப்போ நாங்கள் இருக்கிற கூட்டத்தில் மேலே அனுப்புவாங்க. இப்போ நாங்கள் வந்து நாலு பேர் வந்திருக்கோம், பசங்களோட ரெண்டு பேர், மூணு ஃப்ரெண்டு இல்லை, இன்னும் ரெண்டு பேர் தனியாக போயிட்டாங்க. இது ரொம்ப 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 ஒஸ்ட்டுங்க. எதனால் என்ன தெளிவு என்ன நடக்குதுன்னே தெரியல. இது பதினோரு மணிலேருந்து ஈவினிங் அஞ்சு மணி வரைக்கும் அப்படி அடைச்சி வச்சுருக்காங்க. இல்லை அடைச்சி வச்ச முன்னாடியே அனௌன்ஸ் பண்ணியிருந்தா கூட அந்த க்யூவில் யாரும் நின்று இருக்க மாட்டாங்க. ஒரு பாத்ரூம் போகணும், இல்லை ஒரு தண்ணி வாங்கணும், பிஸ்கட் ஏதாவது பசி எடுத்துனா கூட ஒரு ஒரு இதுவும் இல்லை. திடீர்னு லைனில் பூந்து வரவங்களை உள்ளே விட்டுறாங்க. ஒரு ஒழுங்காகவே ஒன்றுமே கோஆர்டினேஷன் பண்ணலை. எதுக்காக இப்படி பண்ணுறாங்க, என்ன நடக்குதுன்னே தெரியல இந்த தேவஸ்தானம் போல். இது வந்து கேரளா கவர்மெண்ட்டு என்ன தான் இதை இதை வேடிக்கை தான் பார்க்குது. இதை பற்றி இதை மேல் நடவடிக்கை எடுப்பாங்களா எடுக்க மாட்டாங்களான்னு தெரில. இந்த சன்னிதானத்துக்கு வர்றதே விட்டுடலாமா தான் எல்லா பக்தரும் யோசிப்பாங்க போல். இதுக்கப்புறமா இன்னும் எத்தனை மணிக்கு நாங்கள் சாமி பார்ப்போம்னு தெரில. அது வேணால் திருப்பி ஒரு வீடியோவை போகிறேன். நன்றி, வணக்கம்.
கன்னிமூல கணபதியை தாண்டி தேங்காய் உடச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஆதார் கார்டு வாங்கி அங்கே பாஸ் போட்டதுக்கப்புறம் வெளியில், அதாவது உள்ள, அதான் சன்னிதானத்துக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா ரெண்டு பாதையாக பிரியும். ஆமாம், இதில் ரெண்டு பாதை பிரியும். லெஃப்ட்டு போகிறது வந்து அந்த கன்னிமூலை ஆலயம் வச்சுது ஆதார் கார்டு வெரிஃபிகேஷன் முடிச்சுட்டு இப்போ நீலிமலை டாப்பு இது வரைக்கும் ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் வந்திருக்கும். இதுக்கப்புறம் அப்படி அப்படியே சரங்குத்தி அந்த மாதிரி வரும். அடுத்து சொன்ன பார்த்தீங்கன்னா இதான் அப்பாச்சி பாட்டம், அது அப்பாச்சி மேடுன்னு சொல்லுவாங்க. அதாவது அந்த கன்னிமூலை கணத்துலேருந்து மொத்தமாக இது ஒரு மூன்றரை கிலோமீட்டர் வந்திருப்போம். இது அப்பாச்சி மரத்து இன்னொன்று வரும், அதுக்கடுத்து இன்னொன்று வரும். அதே நாங்கள் வீடுக்கு பதிவு பண்ணுறேன். ஃபஸ்ட்டு அப்பாச்சி டாப் பாட்டம் வந்ததுங்களா, அப்பாச்சி பாட்டம், இது அப்பாச்சி டாப்பு, அப்பாச்சி மேடு டாப்பு. அப்பாச்சி பாட்டத்துலேருந்து இதுக்கு ஒரு முக்கால் கிலோமீட்டர் இருக்கும். இதுக்கடுத்து சரங்குத்தி வரும்னு நினைக்கிறேன், பார்க்கலாம். இது பேர் சபரிபீடம். இங்கேயும் பார்த்திங்கன்னா சரங்குத்தி சூரத்தேங்காய் உடைப்பாங்க. ஆனால் சரங்குத்தியில் தான் கன்ஃபார்மாக தே சூரத்தேங்காய் உடைக்கிற இடம். இங்கேயும் உடைக்கிறதா இருந்தால் உடைக்கலாம். சரங்குத்தி கொடுத்தா தான் இங்கேயும் பண்ணுறாங்க. சரங்குத்தி இன்னும் கொஞ்சம் தூரம் போகணும், அங்கே தான் வந்து தேங்காய் உடைக்கிற இடம். இப்போ இங்கேருந்து இன்னும் கரெக்டாக ஒரு ரெண்டரை கிலோமீட்டர் இருக்கும் சபரி பீடத்துலேருந்து. அடுத்து சரங்குத்தி வரும். இங்கேருந்து கொஞ்சம் நடக்கிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இந்த பாருங்கள், அந்த அப்பாச்சி மேடு, அப்பாச்சி மேடு டாப்பு, அதுதான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இதுக்கப்புறம் சபரிபீடம் தான் கொஞ்சம் ஓரளவுக்கு கொஞ்சம் நான் ஈஸியாக தான் இருக்கும். இந்த பாருங்கள் சபரிபீடம் தாண்டதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். அது இங்கெல்லாம் எங்கேயுமே கயிறு போட்டு கட்டலை, இது வரைக்கும் கட்டலை. கன்னிமூலை கணபதி வரைக்கும் தான் தொல்லையாக இருந்தது. இதுக்கப்புறம் கயிறு கட்டி தான் வச்சுருக்காங்க. ஆனால் இப்போ கட்டல, அதை ஒரு கயிறு கட்டியிருக்கு. ஆக்சுவலாக இதுக்கு முன்னாடிலாம் அப்படி தான் வந்திருக்கும் போல். கயிறு கட்டியிருக்காங்க பாருங்கள். இப்போ தான் கயிறு கட்டாத விட்டுருக்காங்க. இங்கே போலீஸ்கார் உட்காந்துருக்காங்க பார்த்தீங்கன்னா, இங்கெல்லாம் கயிறு கட்டி கயிறு கட்டி தான் விட்டுருந்துருக்காங்க. இப்போ தான் கயிறு கட்டாமல் விட ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த பாருங்க, இந்த சபரிபீடம் தானதுக்கப்புறம் இந்த பாருங்க திருப்பி க்யூ போட ஆரம்பிச்சிட்டாங்க நினைக்கிறேன். எவ்வளோ கூட்டம் நிற்கிது பாருங்கள். இங்கேருந்து க்யூ நிற்கிது. சன்னிதானம் வரைக்கும் ஃபுல்லாகவே இதுக்காக அடைச்சி அடைச்சி தான் விடுவாங்கன்னு நினைக்கிறேன். அது இது வரைக்கும் ஃப்ரீயாக வந்தாச்சு. இதுக்கப்புறம் தான் க்யூ ஆரம்பிக்குது. நாங்கள் சரங்குத்திக்கு போகும் வழி நாங்கள் போட்டிருக்க காமிச்சோம் பார்த்தீங்களா? அதான் சரங்குத்திக்கு சன்னிதானம் போகும் வழி. இது வரைக்கும் இங்கே இவ்வளோ கூட்டம் இருக்குது. இவ்வளோ தூரம் க்யூவில் நின்று இப்போ நைட்டு பார்த்தீங்கன்னா பன்னெண்டரை மணி. இவ்வளோ தூரம் க்யூவில் வந்து நைட்டு இந்த ரூமில் அடைச்சி வச்சுருக்காங்க. இந்த ரூமில் பார்த்தீங்கன்னா படுத்துக்கின்னு தான் இருக்கிறாங்க. சில பேர் டயரில் படுத்துட்டாங்க. நிற்கிறதுக்கு இடம் கிடையாது, உட்காரத்துக்கு இடம் கிடையாது.
இவங்க என்ன மனசில் நினச்சிட்டாங்கன்னா, திருப்பதி மாதிரி நம்ம பெருசாக பில்டப் பண்ணலாம்னு நினச்சிட்டாங்கன்னா என்னன்னு தெரியல. இந்த தேவஸ்தானம் போர்டு திருப்பதியில் ரெண்டு நாள் அடைச்சி வச்சா கூட சாமர்த்தியான சாப்பாடு, டீ, பாத்ரூம் அந்த மாதிரி க்ளீனாக இருக்கும். இங்கே சாப்பாடு கிடையாது, தண்ணி கிடையாது, கேட்கறதுக்கு யாருமே கிடையாது, ஒரு நாதி கிடையாது. உள்ளே வந்து அந்த தேவஸ்தானம் போர்டு சார்பாக ஒரு பாத்ரூம் மட்டும்தான் இருக்குது. இந்த இடத்த இங்கே பார்த்தாலே தெரியும். இங்கே பாருங்கள், உட்காரத்துக்கு கூட இடம் கிடையாது, நிற்கிறதுக்கு கூட இடம் கிடையாது. இந்த அளவுக்கு கொடூரமான மக்களை போட்டு ஒரு சித்திரவதை சிறை கைதி மாரி உள்ளே அடைச்சி வச்சுருக்கிறாங்க. நைட்டு பன்னெண்டரை மணி, இருபத்தி ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. இதுதான் இப்போதைய நிலமை. ஒரு வழியாக இருபத்தி ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி மூணு காலை அஞ்சு மணிக்கு பதினெட்டு படி அருகில் வந்து நின்னாச்சு ஐயப்பனை தரிசிக்க. இருபத்தி ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு காலைல ஏழரை மணிக்கு பம்பையில் வந்த நாங்கள் இருபத்தி ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு காலைல அஞ்சரை மணிக்கு தான் பதினெட்டு படி அருகிலே வந்து நிற்கணும். கிட்டத்தட்ட இருபத்தி நாலு மணி நேரம் இருக்குது இங்கே வந்து நிற்கிறதுக்கு. இதுதான் இப்போ ஒரு நிலமை. அதாவதுங்க இருபத்தி அஞ்சு காலையில் பத்தரை மணிக்கு நாங்கள் இருமுடி கண்ணு கிளம்புனது. இருபத்தி ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நிலக்கல்லுக்கு வந்த டைம் பார்த்திங்கன்னா அஞ்சு மணி இருக்கும். அஞ்சு மணிக்கு நிலக்கல்லில் பஸ் ஏறி பம்பைக்கு நாங்கள் வரும்போது பார்த்தீங்கன்னா ஏழரை மணி இருக்கும். ஏழரை மணிக்கு பம்பையில் நாங்கள் நின்று நாங்கள் இருபத்தி ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஏழரை மணிக்கு பம்பையில் நிற்கிறோம் தரிசனத்துக்கு. தரிசனம் பார்த்த டைம் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, கிட்டத்தட்ட இருபத்தி நாலு மணி நேரம் ஆயிருக்கு தரிசனம் பார்க்கறதுக்கு. ஆனால் சத்தியமாக சொல்கிறேன், இந்த மாதிரி ஒரு கொடூரமான நிகழ்வை அன்றைக்கி இருபத்தி ஏழு ஏழாம் தேதி தரிசனம் பண்ணவங்க யாருமே மறந்துருக்க மாட்டாங்க. அவங்க இருபது வருஷம் வந்தவங்க இருந்தாலும் சரி, முப்பது வருஷம் வந்தவங்க இருந்தாலும் சரி, இந்த நிகழ்வை சீக்கிரம் மறக்க முடியாது. அப்படிப்பட்ட நிகழ்வை இன்றைக்கி தேவஸ்தானம் போர்டு கொடுத்துருக்குது, மறக்க முடியாத நிகழ்வை. ஒரு குறிப்பிட்ட உதாரணத்தை சொன்னோன்னா, ஒரு பிளாக்கில் அடைச்சி வச்சுருக்காங்க. அந்த பிளாக்கில் ஒரு ஐம்பது பேர் அடைச்சி வச்சுருக்காங்க. நாங்கள் மூன்றரை மணி நிற்கிறோம். பன்னெண்டரை மணிக்கு மூன்றரை மணி நேரம் அடைச்சி வச்சு வெளியில் வெளியில் விட்டுட்டு திருப்பி வெளியில் இருந்த குரூப்பை உள்ளே விட்டுருக்கணும். இதுதான் ஒரு கரெக்டான முறை. ஆனால் என்ன பண்ணுறாங்க, மூன்றரை மணி நேரம் நாங்கள் உள்ளே இருக்கும்போதே அதுக்கு போதுமான இட வசதி இல்லாத இடத்துல இன்னும் <coughs> வெளியில் இருந்தவங்களை ஒரு நூறு பேர் உள்ளே விட்றாங்க. நிற்கிறதுக்கு படுக்கிறதுக்கு எதுக்குமே இடம் கிடையாது, தண்ணி கொடுக்குறது கூட ஒரு நாதி கிடையாது. ஒரு தேவஸ்தானம் முதல்ல சின்ன சின்ன உதவி கூட பண்ணல. இன்னும் அஞ்சு வயசு பசங்க பத்து வயசு ப நரக வேதனையை கொடுத்துருக்காங்க. ஆனால் தேவஸ்தானம் போர்டு. ஆனால் இது இதெல்லாம் உண்மையிலே சொல்கிறேன், இப்படி ஒரு விஷயத்தை எதுக்கு இப்படி பண்ணுறாங்க? எப்படி பக்தர்களை நீங்கள் நல்லதே செய்ய வேணாம், நூறு சதவீதம் நல்லது செய்யணும். ஆனால் டார்ச்சர் கொடுக்காம இருந்தால் கூட பரவாயில்ல. அதாவது மக்கள் அவ்வளோ துன்பப்பட்டு தரிசனம் பார்க்க வந்தவங்கள இதுக்கு மேலே டார்ச்சரை கொடுத்து மன உளைச்சலுக்கு ஆளாக்கி இவ்வளோ ஒரு கொடூரமான விஷயத்தை இந்த தேவஸ்தானம் மக்கள் தேவஸ்தானத்தில் இருக்கிற இதுவும் பக்தர்களுக்கு டார்ச்சர் கொடுக்குமோ அந்த அளவுக்கு டார்ச்சர் கொடுத்துருக்காங்க. இருபத்தாறு வந்து இருபத்தி ஏழு சாமி பார்த்த எல்லாருக்குமே இது பெரிய அனுபவமாக இருந்திருக்கும், வாழ்க்கையில் மறக்க முடியாத அனுபவமாக இருந்திருக்கும். நாங்கள் திருப்பி இருபத்தி ஏழு பார்த்தீங்கன்னா இருபத்தேழு தரிசனம் முடிச்சுட்டு திருப்பி நாங்கள் நிலக்கல்லுக்காக நடந்து போகிறோம். அதான் பம்பையில் பம்பையை நோக்கி போயிட்டுருக்கோம் சின்ன பாதை வழியாக. ஆனால் வாழ்க்கையிலே மறக்க முடியாத நிகழ்வுன்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, இதுவும் ஒரு நிகழ்வு. அதாவது இருபத்தி ஆறுலேருந்து இருபத்தி ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நாங்கள் சாமி பார்த்த தரிசனத்தை மறக்கவே முடியாதுங்க. அன்றைக்கி தரிசனம் பார்த்த எந்த மக்களுமே இதை மறந்துருக்க மாட்டாங்க. எதுக்காக இவ்வளோ ஒரு சித்திரவதை இந்த தேவஸ்தானம் போன காவல்துறை கொடுக்குன்னு ஒரு பதில் கிடையாது, ஒழுங்கான பதிலே கிடையாதுங்க. எது கேட்டாலும் ஒரு பதில் முறையாக கிடையாது. உள்ளே நிறைய சண்டை தான் போட்டுக்கின்னு பார்க்க முடிஞ்சுது. அந்த மாதிரி துன்பத்தெல்லாம் கொடுத்தாங்க.
ஆனால் இது அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்த மாதிரி டார்ச்சரை கொடுத்தாங்கன்னா வெளி மாநிலத்திலேருந்து வர பக்தர்களால் தான் அங்கே முந்நூறு கோடி நூற்றி ஐம்பது கோடி நியூஸ் சேனல் வருது. அது சுத்தமாக வராத அளவுக்கு தான் இழப்பை சந்திக்கும் இந்த தேவஸ்தானம் போர்டுன்றதை வந்து குறிப்பாக நான் சொல்ல விரும்புகிறேன். தயவு செஞ்சு தேவஸ்தானம் போர்டு ஈஸியான வழியை கையாளலாம். ஈஸியாக திருப்பதியிலலாம் ஏங்க லட்சக்கணக்கான பேர் தரிசனம் பண்ணுறான். ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் அடைச்சி வச்சா கூட தண்ணி கொடுக்குறான், சாப்பாடு கொடுக்குறான், நீட்டான பாத்ரூம் டீ எல்லாமே கொடுக்குறான். அந்த மாதிரி அவங்கள பார்த்து திருந்த பார்க்கணும். நன்றி, வணக்கம்.